இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏதோ மாவீர தின கொண்டாட்டம் ஏதோ இருக்காமே, அங்க போய் நின்று ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்து டிக்டாக்ல போடு. அதை பார்த்தாதான் இங்க நாங்கள் கேசுகள் கேசுகள் கொடுக்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
கீகியண்டி கீகியண்டி அது மாவீரர் தினம் கொண்டாடுறையில அதை அனுஷ்டிக்கிறது. இங்கிலீஷ் வந்து படிக்கல, அது நான் நாங்கள் தெரியும் தானே உங்களுக்கு. நாங்களும் இங்கே கஷ்டப்பட்டு அது அப்பா ஏதோ இதாண்டு அரசாங்க பள்ளிக்கூடத்துலாம் படித்தது. இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு இனி அங்கே வந்து இனி எத்தனை வயசா போச்சு சொல்லுங்க. அப்போ நீ அங்கே வந்து படிச்சு நிற்கலுமா?
இது இங்கிலாந்து, இங்கிலீஷ்காரண்ட நாடு. இங்கிலீஷ் கதைச்சாதான் மதிப்பினம் இங்க. இந்த நாட்டுல மாசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அந்த நாட்டுல இருக்கான் வலிக்கிட்டு வார வேலையை பாரு பாப்போம்.
அண்ணாவும் அவன் வெளிநாடுக்கு போட்டான், அக்காவையும் கல்யாணம் கட்டி அனுப்பியாச்சு. நானாச்சும் இங்கே இருக்கிறேன் விடுங்களேன். இங்கே இருக்கிறதுகள் தான் அங்கே இருக்கிறதுகளுக்கு சும்மா இருக்கலாம். இங்கே ஏதாச்சும் நொட்டி நொடுக்கணும். இங்கே
ஏஎல்டி எழுதி முடிச்சுட்டு இங்க வந்து வேலையை பார்க்குற வழியை பார். ஸ்டூடெண்ட் விசால வா.
இங்கே கிக்கியண்டி அது ஏஎல்டி இல்லை ஐஎல்டிஎஸ்.
ஜே உங்களால எங்கள் அளவுக்கு இங்கிலீஷ் கதை கேளாட்டி ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தையாச்சும் பழகிட்டு வாங்கலேண்டி அம்மா ஊருக்கு வரும்போது.
இந்த மனுஷனை வெண்டிக்காயை பார்த்து வாங்கிட்டு வர சொன்னா பாரு, எல்லாம் முத்தல் வெண்டிக்காயை வாங்கிட்டு வந்திருக்கு. சி ரீல்ஸ் ஏதாவது பார்ப்போம். என்ன கருமண்டா, ஒரு ரீல்ஸும் ஒன்றும் வருது இல்லை. இப்போ போடணுமே இந்த டைம்ல நல்ல ரீல்ஸ் எல்லாம் சமைக்கணும், டைமும் போகணும். ரீல்ஸ் பார்ப்போம்டா, ரீல்ஸ் பார்க்க வந்தா ரீல்ஸ் எங்க என்ன செய்யலாம்? அவளுக்கு எடுப்பான், சுமதின்ற பட்ட இருக்காள், அவள் எப்பயும் சும்மா தானே வீட்டில் இருக்காள், எடுத்து அடுப்பாள்.
ஐயோ இந்த மனசு இந்த மனசு எடுத்து என்னத்துக்கு அடுக்குது? நேற்றும் இரவு இந்த அலட்டு அலட்டண்டு அலட்டி போட்டு உப்பு எனக்கு என்னத்துக்கு எடுக்குன்னு தெரியல. சரி ஒரு ஆன்சர் பண்ணுவோம்.
ஓமடி வெட்ட என்ன அதச்சி கோலம் எடுக்கிற வண்ணத்தை காணல, எப்படி இருக்காய்?
ஓ கிக்கி அக்கா இங்கே சரியான மழை தானே.
ஐயோ ஐயோ பட்ட கொஞ்சம் சத்தமாக கதைக்கிறியா? நான் இங்கே மரக்கறி வெட்டி கொண்டு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், கேட்க மாட்டேன்றதடி.
இவ அப்படி ஆளுமே வாய்ஸ் இதில் விட்டு கொண்டு தான் காய்ச்சி கொண்டிருப்பா. ஆ கேட்குதே.
ஆ இப்ப கேக்குது, சொல்லு சொல்லு.
ஆ அது என்னென்னா இங்கே ஒரு அஞ்சாறு நாளாக சரியான மழை.
ஓமடி நான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன், நான் எடுத்து போட்டு வச்சிருக்கானுங்களே, நல்லூர் மூழ்கிட்டாமண்டெல்லாம் சொல்லி வீடியோல போட்டிருக்கானுங்கள்.
ஓ அது எங்கட வீட்டுக்கு முன்னாலேயே தண்ணி வந்துட்டு கிக்கி அம்மா.
ஆ ஆ ஆ ஆ அப்ப நீ என்ன வேலைக்கெல்லாம் போறியா?
வேலை உங்களுக்கு தெரியும் தானே, நான் போன வேலை விட்டுட்டேன்.
ஏனடி அம்மா உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வேலைக்கு ஒழுங்கா போறதுக்கே இல்லாதேனே.
அது எங்க இனி இப்போ சம்பளங்களெல்லாம் குறைவு மாலாக்க கிக்கி அக்கா, கஷ்டம் தானே. அப்போ நான் நின்றுட்டேன்.
சம்பளம் இல்லாம வீட்டுல இருந்து வெட்டிச்சோறு சாப்பிட்றதுக்கு வேலைக்கு போய் அவன் கொடுக்குற சம்பளத்தை எதை வாங்கலாம் தான் அடி அம்மா.
நீங்கள் காசு நீங்கள் எப்போ தந்த நீங்கள் கா கிக்கி அக்கா கடைசியா?
அதை விட நீ எப்பதான் எனக்கு ஞாபகம் இல்லை.
இங்கே உனக்கு இந்த வெளிநாட்டு வர்ற கதை நான் அண்டு கதைச்சு நானல்லோ, உனக்கு ஐடியா இல்லையா இங்கே வாரத்துக்கு? இவ்வளோ நாளைக்கு ஊர்லயே இருந்து இந்த பிச்சை சம்பளத்துக்கு வேலை செஞ்சு கொண்டு திரிவியல்.
அது எனக்கு பெருசா வெளிநாட்டுக்கு வாரதுக்கு விருப்பம் இல்லை. நான் அம்மாட்டையும் சொல்லிட்டேன்.
அடியே நீங்க எடுக்கிற முப்பதாயிரம் ரூபா காசுக்கு உங்களோட சாப்பாட்டுக்கே காணாது. ஆ, அங்க இருந்து என்ன செய்ய போறீங்க? எவ்வளவு நாளைக்கு தான் நாங்களும் காசு அனுப்புவோம் அனுப்புவோம்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்கள்? சொல்லுங்க பாப்பம்.
கீக்கி அண்டி, நீங்கள் இப்போ கடைசியா எங்களுக்கு எப்போ அனுப்பினீங்கன்னு சொல்லுங்களேன் இருக்கா, நான் பார்க்குறேன்.
ஐயோ அதை விட அம்மா, மாசம் மாசம் இங்க காசு அனுப்பி கொண்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் வள்ளல் பரம்பரை இல்லை. ஜி உங்களுக்கு நான் நல்ல மனசுல இருக்கக்குள்ள சொல்றேன், நாங்க சொந்தக்காராக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை போட்டு உங்களுக்கு வெளிநாட்டுக்கு எடுத்து விட்டா நீங்க கொஞ்சம் நல்லா இருப்பியல் தானேன்னு சொல்லி நாங்க கதைச்சோம். உங்களுக்கு அதுக்கும் விருப்பம் இல்லைன்னா நாங்க என்னடி அம்மா செய்யறேன் நீ?
சரிதான். அங்கே வந்தா கீக்கி அம்மா அங்கே மொழியல்லேருந்து எல்லாம் பிரச்சனை. நான் இங்கே தமிழ் மீடியத்தில் தானே படித்தேன் நான்.
ஓடியே அம்மா, இப்போ நாங்கள் என்ன உங்களை என்ன படிக்க சொல்றது என்ன இதுக்கா? ஐஎல்டி எழுதிட்டு வாங்கலேண்டி அம்மா, அவ்வளோ கஷ்டமா பார்த்தீங்க நாங்கள் எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் கதைக்கிறோம் இங்கே.
ஐயோ அந்த ஐஎல்டிஎஸ் அது அது படிக்கவே காசாமே, நிறைய காசு கொடுக்கணுமாமே.
அந்த காசெல்லாம் நாங்கள் தான் செலவழிக்கிறோம்னு சொல்கிறோமே. வாரத்துக்கு என்ன, வந்ததுக்கு பிறகு வேலைக்கு போய் கடன் அடைக்க வேண்டியானே.
அது அது படிக்கலாம் கிகியம்மா, இங்கிலீஷ் வந்து படிக்கல. அது நான் நாங்கள் தெரியும் தானே உங்களுக்கு, நாங்களும் இங்கே கஷ்டப்பட்டு அது அப்பா ஏதோ இதாண்டு அரசாங்க பள்ளிக்கூடத்துலாம் படித்தது. இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு இனி அங்கே வந்து இனி எத்தனை வயசா போச்சு சொல்லுங்க அப்போ நீ அங்கே வந்து படிச்சு நிற்கலுமா?
அடி ஏம்மா இங்கிலீஷ் படிக்க சொல்றது என்ன எனக்கு அங்கே இங்கே வந்து கவர்மெண்ட் ஜாப் எடுக்கிறதுக்கா? இங்கே இருக்கிற சனம் முழுசும் இங்கிலீஷில் தான் கதைக்கும். இங்கிலீஷில் கதைச்சாதான் மதிப்பாங்க இங்கே இருக்கிறாக்கள். அதுக்காக சரி இங்கிலீஷை படிச்சுட்டு வந்து தொலைங்களேண்டி அம்மா. இங்கே இங்கே வெட்ட இங்கே வந்து என்ன, நீ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறனாலும் உனக்கு இங்கிலீஷ் தான் தேவை, ஏன் கோயிலுக்கு போகிறனாலும் இங்கிலீஷ் தான் தேவை. உனக்கு பின்னுக்கு ஒரு ஒருத்தர் வந்து இங்கே வால் பிடிச்சிட்டு தெரியலுமா உனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொண்டு. இங்கே இது இங்கிலாந்து, இங்கிலீஷ்காரண்ட நாடு, இங்கிலீஷ் கதைச்சாதான் மதிப்பினம் இங்கே. ஜே உங்களால் எங்கள் அளவுக்கு இங்கிலீஷ் கதைக்க இல்லாட்டி ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தையாச்சும் பழகிட்டு வாங்கலேண்டி அம்மா ஊருக்கு வரும்போது.
அது எல்லாம் சரியம்மா. இனி இனி எனக்கு வயசாயிட்டே நீ போய் இங்கிலீஷ் படிக்கலுமா? நான்
இந்த வயசுல நான் இங்கிலீஷ் கதைக்கிறேன்னா உனக்கு என்ன? இப்ப என்ன ஐம்பது வயசா? இருபத்தஞ்சு வயசு தான். இங்கிலீஷ் கதைக்கிறதுக்கு என்ன இப்போ உனக்கு?
அது எனக்கு போனில் எவ்வளவு வேலை, நான் ஃபோனில் வேலை செஞ்சு ஒரு இடத்தை கொடுக்குறேன். நான் சும்மா நார்மல் சம்பளத்துக்கு வீட்டோட இருந்து தான் வேலை செய்கிறேன். அப்போ எனக்கு ஃபோனில் எவ்வளோ வேலை இருக்கும் முதுவலை நீ
உனக்கு வெளிநாட்டு வரணுமென்ற அக்கறை இருக்கா? இல்ல. அக்கறை இருந்தா நீ இதெல்லாம் செய்வா, இந்த நொண்டி சாட்டெல்லாம் சொல்லி கொண்டு இருக்க மாட்டா. உங்களுக்கு என்ன, நீங்க ஊர்ல இருப்பியல், வெளிநாட்டுல இருக்கிற சொந்த பந்தமெல்லாம் உங்களுக்கு காசு அனுப்பணும், அதுதான் உங்களுக்கு இப்ப வேணும்.
இங்கே கிகியண்டி அண்ணாவும் அவன் வெளிநாடுக்கு போட்டான், அக்காவையும் கல்யாணம் கட்டி அனுப்பியாச்சு. நானாச்சும் இங்கே இருக்கிறேன் விடுங்களேன்.
இங்கே இந்த நாடு வந்து உங்களோட நாடு மாதிரின்னு நினைச்சிட்டீங்களா? அந்த நாட்டுல மனுஷன் வாழ இயலுமா? ஆ ஊண்டா பிரச்சனை, சிங்களவனும் தமிழன் முஸ்லீம்னு சொல்லி அடிபடுறீர்கள். இந்த நாட்டுல மனுஷன் மனுஷன் எவ்வளவு மதிக்கிறானு, எவ்வளவு ஒத்துமையா இருக்கிறானுங்களா? இந்த ஏதோ இருபத்தி ஏழாம் தேதியோ இருபத்தி ஏழாம் தேதி ஏதோ ஒரு மாவீர தினம் வருதாமே, அந்த கொண்டாட்டத்துக்கெல்லாம் போயில்லையா நீ?
அது சரி, எனக்கு விளங்குது. நான் அது நாட்டில் இப்போ இப்போ தான் ஒரு கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு. இப்போ பாருங்க, உங்களோட அரசாங்கம் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் பிரச்சனையில பார்க்குறீங்களே தவிர நடக்கிற ஒன்றையும் பார்க்குறீங்களோ, அது தவிர்க்கிறதுக்காக இவ்வளோ விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
அடி
அது கொஞ்ச காலம் போக எல்லாம் மாறிடும் அம்மா.
அடி நான் இப்பதான் நேத்து கேள்விப்பட்டேன், ஏதோ ட்ரிங்கோமலையில வந்து புத்தர் சிலை வச்சேன் தாத்தண்ட சிலை வச்சேன்னு சொல்லி பிரச்சனை. இந்த நாட்டுல மாசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அந்த நாட்டுல இருக்கான் வலிக்கிட்டு வார வேலையை பாரு பாப்பம்.
ஏ அது அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை கேக்கியண்டி. அது எங்கட சனத்துக்கு வந்து வெளிநாட்டுக்காரன் நீங்கள் அங்கே இருக்கிறதுகள் தான், அங்கே இருக்கிறதுக்கு சும்மா இருக்கல, இங்கே ஏதாச்சும் நொட்டி நொடுக்கணும் இங்கே. அப்போ காசு அனுப்பி அதுகள்தான் ஏதாச்சும் ஒரு வழியில செஞ்சோண்டு இருக்குதே தவிர மற்றும்படி அது பெரிய இது ஒன்றெல்லாம் இல்லை. இப்போ யூடியூப்ல எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க தானே, அதெல்லாம் இப்போ எங்கட நாடு டெவலப் ஆயிட்டுது. எனக்கு நான் இங்கே இருக்கிறத தான் முடிவெடுத்திருக்கிறேன்.
உன்னோட கதைச்சு வேலை இல்லை, நான் உங்க அம்மாவோட கதைக்கிறேன். உனக்கு என்னன்னு சொன்னா ஆட்கள் பெரிய ஆட்கள் ஏதாவது கதைச்சா திருப்பி கதைக்கத்தான் தெரியும் நல்லா. அங்க இருக்கேல அந்த நாட்டுல வயிற்றுல நெருப்பை கட்டி கொண்டு அப்ப என்ன நடக்கும் இப்ப என்ன நடக்கும்னு நினைக்கல. இங்கே இந்த நாட்டுல வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வீட்டு வாசலுக்கு வரும். இங்க படிப்பு வந்து எவ்வளவு எஜுகேட்டடான பீப்புள்ஸ் வந்து இங்க இருக்காங்க. எந்த பிள்ளைகள் எல்லாம் பாக்குறதானே என்ன ஹை லெவல்ல படிக்குது அதுகள். ஆ காணாததுக்கு மெடிக்கல் ஃப்ரீ இந்த நாட்டுல.
இங்கே உங்களை கீகியண்டி உங்களை பிள்ளையெல்லாம் படித்த பிள்ளையெல்லாம் நான் இப்போ அதை ஒன்றும் கதைக்க வரையில. இப்போ நான் இப்போ என்ன செய்ய சொல்கிறீங்களே என்ன?
நீ வலிக்கிட்டு வார வழியை பாரு முதலாவது. இங்க
சரி சரி நான் வாரேன். வந்து என்ன செய்கிறவங்க?
இங்கே இந்த டைம்ல வந்து நாங்க எல்லாரும் முன்னே எடுக்கிறோம். இங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்க மாட்டோம் சொந்தக்காரர்கள். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு நாங்க எடுத்து விடுறோம். மரியாதையா இங்க வந்து இருக்க வழியை பார்.
சரி நீங்கள் ஒரு ஏஜென்ட் ஒரு ஆளை பாருங்களேன்.
மரியாதையா படிச்சுட்டு வந்து ஏஎல்டி எழுதிட்டு வாரா இங்க, சரியா? உனக்கு விளங்குதா? ஏஎல்டி எழுதி முடிச்சுட்டு இங்க வந்து வேலையை பார்க்குற வழியை பார். ஸ்டூடெண்ட் விசால வா.
இங்கே கிக்கியண்டி அது ஏஎல்டி இல்லை ஐஎல்டிஎஸ்.
அடி கதைக்கும் போது ஒரு சில வார்த்தை வந்து இனி தவறுதான் விடு அதை. அது சரி, என்ன நீ டிக்டாக்ல ஆடிக்கொண்டு திரியிறா? இங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏதோ மாவீர தின கொண்டாட்டம் ஏதோ இருக்காமே, அங்க போய் நின்று ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்து டிக்டாக்ல போடு. அதை பார்த்தாதான் இங்க நாங்க கேசுகள் கேசுகள் கொடுக்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
கிகியண்டி கிகியண்டி அது மாவீரர் தினம் கொண்டாடுறையில் அது அனுஷ்டிக்கிறது. அது இருபத்தொன்பதாம் தேதியும் இல்லை இருபத்தேழாம் தேதி மாவீரர் தினம் அனுஷ்டிக்கிறது.
ஓ மாத்திட்டாங்களா இப்ப? நாங்க இருக்கும்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கொண்டாடின வேலை.
நீங்கள் அங்கே போன உடனே அந்த மாமா என்ன கேஸ் கொடுத்தவர், இங்கே அந்த தினம் மாவீரர் தினம் அங்கே குண்டு வெடிச்சதுன்னு தான் இப்போ சொல்லி கொண்டுட்டவர். இப்போ உங்களுக்கு மாவீரர் தினமே தெரியாதுன்ற மயக்கா சொல்லிக்கிறீர்கள்.
விடடி விடடி, இங்க என்ன எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஆயிரம் வேலை. பிள்ளைகளை கொண்டே ஸ்கூலுக்கு போடணும், அதுகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், காணாதுக்கு நான் வேலைக்கு போகணும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த தினத்தெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கதான் எனக்கு வேலை இங்கே.
ஏன் நீங்கள் வேலைக்கு போகலையோ?
அடி இன்றைக்கு வந்து நைட் வேலைடி அம்மா, சமைச்சு கொண்டு இருக்கிறேன்னு சமைச்சு வச்சுட்டு போகிறதுக்கு. நாங்கள் என்ன உங்களை மாதிரியா காலைல சக்கரத்தை கட்டி விட்டுட்டு காலையில் ஒரு வேலை, பின்னேரம் ஒரு வேலை, இரவைக்கு ஒரு வேலைன்னு சொல்லி திரியிறோம். நீங்கள் என்னடா மழை பெய்யுதுன்னு சொல்லி சுண்டலை அவிச்சு வச்சு சாப்பிட்டு கொண்டு மழையை ரசிச்சு கொண்டு நிற்கிறீங்க. காணாதுக்கு ரீல்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஏன் கேக்கேண்டி நீங்கள் இவ்வளவு வேலை செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க?
ஏன் நீ சொல்ல மாட்டா? இங்கே வார வெக்கேஷனுக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கு வரணும், வர்றது காணாமல் உங்களுக்கு சாக்லேட்டு அது இது பெர்ஃப்யூம் சென்ட்டு ஃபோனுண்டு வாங்கிட்டு வரணும். வந்து படி அளக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு சொல்லி காசு கேப்பியல் உங்களுக்கு தரணும். காணாததுக்கு உடுப்பு கடைகளுக்கு வேற இழுத்துட்டு போயிருவீங்க உடுப்படுத்தாரத்துக்கு. இதுக்கெல்லாம் செலவழிக்கிறேன்னா எங்க இருந்து காசு வரும் எனக்கா?
கீகே இங்கே கீ இங்கே நீங்கள் இனி வேற எக்கோ சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வராதீங்க. வெளிநாட்டு சாக்லேட் எல்லாம் இங்கே வந்து கனகாலமாக போச்சு. அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் போன முறை வந்து எனக்கு என்ன கொண்டு வந்த நீங்கள்?
உனக்கெண்டா நீ உனக்கு கிடையாது, உங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, அவையில கொடுத்ததான் சொல்றேன். நீ
அப்ப நீங்க மெட்டவைக்கு கொடுக்குறதுன்னா மெட்டவைக்கு கொடுக்குறேன்னு சொல்லுங்க, ஏன் எங்களுக்கு தார தாரன்னு நிக்கிறீங்க?
ஒரு முறை இல்லாட்டி இன்னொரு முறை உங்களுக்கு கொண்டு தருவேன் தானே. ஏதோ உங்களுக்கு தராத மாதிரி தான் நீங்கள் கதை கதைக்கிறீங்க. ஆ கொஞ்சம் பொறு பொறு. போனதுக்கு முதல் தடவை வந்து உனக்கு ஒரு ஃபோன் தந்த ஞாபகம் இருக்கு. அந்த ஃபோனை நீ என்ன செய்யறா?
கீகி அண்டி அது புது போன் இல்லை, நீங்க செகண்ட் ஹேண்டா பாவிச்ச போனது.
அடி அது இங்கே தான் செகண்ட் ஹேண்ட், உங்களுக்கு வந்து புதுசு. உங்களுக்கெல்லாம் ஐஃபோனை காண்றதே பெரிய விஷயம். லெவன் ப்ளஸ் ஃபோன் டி அம்மா அது. ஆ உங்களுக்கு அதில் மகிமை தெரியுமா?
கீகி அண்டி அது என்னமோ ஏதோ பழுதா போய் அங்கே கடையில் கொண்டு போய் கொடுத்தா அது ஏதோ நீங்கள் லொஸ்ட் அடிச்சு போட்டு கொண்டு வந்து தந்திருக்காமண்டே ஏதோ கடைக்காரன் சொன்னா அது போன் அது பாவிக்காம விட்டே ரெண்டு மாசமா போச்சு, அது அப்படியே கிடக்காங்க மூளைக்குள்ள. அதோட நீங்கள் வந்து இது டுவெல் எல்லாம் அனுப்பிட்டீங்களே எனக்கு. இப்போ செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் லான்ச் பண்ணிட்டாங்க, நீங்கள் இருந்து கொண்டு லெவனை பற்றி கேட்டு நிற்கிறீங்க. இப்போ எல்லாரும் தேர்ட்டின் தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ் அதெல்லாம் பெரும்பாலும் எடுக்கிறானுங்க.
உங்களுக்கு உழைக்கிறதுக்கு அங்கே வக்கில்ல. உங்களுக்கு ஃபோன் புது பிராண்ட் ஃபோனுன்னு சொல்லி வக்கனையாக கதைக்கிறதுக்கு நல்லா தெரியும். என்ன வந்து ஒரு ரெண்டு மாசம் இங்கே வாழ்ந்து பாரு, அப்பதான் உனக்கு உழைப்புண்டு அறிமை என்னன்னு சொல்லி தெரியும். கை காலெல்லாம் பனி குத்தும், வெளியில இறங்கேலுமா நாலு மணிக்கு எழும்பி போகணும் வேலைக்கு அங்கே. ஆ ஒரு மணித்தியாலையும் இந்த ரோட்டால டிரைவ் பண்ணி போறது எவ்வளவு பெரிய கஷ்டம். ஊர்ல இருந்து கொண்டு நல்லா சொகுசா கதை கலக்க மட்டும் தெரியும்.
இதுக்கு தான் அண்டி நான் பேசாம சிவனேண்டு ஸ்ரீலங்காவிலேயே இருக்கிறேன்னு சொன்னேன் நான் உங்களுக்கு.
ஜே அந்த கதையெல்லாம் இல்லை மகள், சொல்லி போட்டேன். நீ வெளிக்கிறா இந்த மாசத்துக்குள்ள இங்க வந்து நிக்கிறா, இல்லைன்னு சொன்னா உங்களுக்கும் எனக்கும் இனி சம்பந்தம் இல்லை. நான் கோலும் எடுக்க மாட்டேன் இனிமே.
இப்ப இப்ப என்ன இப்ப கிக்கி அண்டி என்ன கேட்குறீங்க? இப்ப நான் வரணுமா தானே?
ஓ
சரி நான் வந்து துளைக்கிறேன். என்ன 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 செய்ய இயலுமோ இல்லை அதை செய்யுங்க.
ஏய் அதுக்கு முதலாவது இந்த மாவீரர் தின கொண்டாட்டத்துல போய் நின்று ஒரு நாலஞ்சு போட்டோ வேடு.
கீகி அண்டி அது கொண்டாடுறையில அதை அனுஷ்டிக்கிறேன்னு எத்தனை தடவை சொல்லி போட்டேன்.
சரிடி அம்மா, அது ஏதோ பேரணி ஏதோ நடந்ததாமே, அதுக்கெல்லாம் நீ ஏன் வெளிக்கிடையில?
பேரணியும் அது அந்த இருபத்தோராம் தேதியில நடந்தது.
ஓ மடி ஓ மடி நிறைய பாத்திரான் வீடியோ, நீ போக இல்லையோ அங்க?
அது அங்க நுகையகோடையில நடக்குது, அங்க எதிர்கட்சியாக்கள் நடத்தினமாம், அதுக்குள்ளேயே நான் போறேன்.
எந்த கொடையில நடந்தா உனக்கு என்னடி அம்மா, நீ போக வேண்டியதா நீ. அப்பதான் இங்க இருக்கிற அரசாங்கக்காரனு காட்டேலும் நீ வந்து அங்க வாழ இயலாம பிரச்சனைக்குள்ள வாழ்றா, அதனாலதான் இங்க வரப்போறான்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லோ. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உனக்கு?
சரி சார் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தாரேன், நீங்கள் செய்யறதில் செய்யுங்க முதல்.
அதோட அந்த இஎல்டியையும் படிச்சு மூடி சரியா?
ஐயோ அது இஎல்டிஎல்ஏப்பா ஐஎல்டிஎஸ்ப்பா?
சரிடி அம்மா, ஐஎல்டியா எனக்கு நீ இங்க இங்கிலீஷ் படிப்பிக்காத. உங்களை விட நாங்க பெரிய லெவல்ல தான் இங்க இங்கிலீஷ்ல நிக்கிறோம். இங்க வா, உனக்கு விளங்கும் அதெல்லாம்.
அது சரி கீகியண்டி, நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் என்றால் நீங்கள் போகக்குள்ள ஐஎல்டிஎஸ் எக்ஸாம்லாம் இல்லையே, உங்களை மாமா இல்லை எடுத்தவர்.
மாமா எடுத்த இப்ப என்ன இப்ப எனக்கு இங்கிலீஷ் அறிவு இல்லைண்டா சொல்ல வர பணியா?
இல்லை இல்லை, நீங்கள் அந்த காலத்துல ஐஎல்டிஎஸ் இல்லாம தானே போனீங்கள். இப்போ ஏதோ பெரிய அது படிச்சேன் இது படிச்சேன் படிச்சு போனேன்னு சொல்லி நிற்கிறீங்க, அதெல்லாம் இப்போ எல்லாம் வந்தது.
உது சரி வராது இனிமே நான் சொல்லிவிட்டேன். நீ இங்க அங்க ஸ்ரீலங்கால இருக்கும்போது இவ்வளவு கதை கதைக்கிறான்டா, லண்டனுக்கு வந்தா லண்டன் மகாராணி கணக்குல நீ இங்க வந்து ஆட்சி செய்வா, எங்களுக்கு கிளாஸ் எடுப்பா. நீ இங்க வந்து நீ இங்க வர தேவையில்லை. நீ உங்க வீட்டுல உங்க அம்மையோட இருந்து தாயே, இனி உனக்கு இதை பத்தி நான் கதைச்சேன்னா நீ என்ன என்னன்னு
கி கி கீகியண்டி கிகேண்டி நீங்கள் சும்மா குழம்பாதீங்க. நான் உண்மையை தானே கேட்டேன். நீங்களும் அங்கே போ அங்கே அந்த காலத்தில் போயிட்டு வந்து இப்போ ஏதோ இங்கே ஒன்றுமே இல்லாத மாதிரியும் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் வந்தாங்க, நாங்கள் இதெல்லாம் படிச்சு தான் வந்தாங்க, ஸ்டூடெண்ட் விசா அந்த விசா இந்த விசான்னு நிறைய கேட்டு கொண்டு இருக்கிறீங்களே. என்ன
இதுதாண்டி நீங்க சொல்லுவீங்கடி, நாங்க தாண்டி இந்த லண்டனுக்கு முதலாவது வந்த ஆக்கள். இப்ப நீங்க என்ன குஞ்சு குருமானெல்லாம் வெளிக்கிட்டு வர வெளிக்கிட்டு உடனே லண்டன் நாரி போய் நாஸ்தி பண்ணி போய் கிடக்குறீங்கடியா. இந்த கவர்மெண்ட் காரனை சொல்லணும்டி, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு விசா கொடுக்கறதுக்கு. நீங்க எல்லாம் வரவே தேவையில்ல, மரியாதையா நீங்க நாட்டிலேயே இருந்து கொள்ளுங்க, மரியாதையா போனை வை. உன்னோட மனுஷன் கதைப்பான.
விசர் உண்டு. நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு தானே இங்கே இருந்து சொல்லி கொண்டிருந்தேன். நான் உப்ப இருந்து கொண்டு முன்ன எடுக்கல, அதை அதை எடுக்கல, இதை எடுக்கல. நான் கேட்டேன். நான் ஒரு வர சொல்லி இதைத்தானே நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நான் வரையிலே என்று ஒரு பைத்தியம் உண்டு.
போண்ட கதவுல பாக்கு வந்து இருக்கு செய்கிறேன் வேலை. இங்கே இருக்கிற நம்மளோட சொந்தக்காராக்கள்கிட்டலாம் சொல்லணும். அங்கேருந்து லவ் பண்ணிக்கொண்டு வெளிநாட்டு காசுல உட்காந்து சாப்பிட்றபடியே தான் இவ்வளோ கொழுப்பு வாக்கு சொல்லி வைக்க செஞ்சு விட்றேன். நீங்கள பக்கமே வர இயலாத அளவுக்கு. ஆக்கிட்ட சொல்லி முதலாவது இவளுக்கு காசு அனுப்பக்கூடாது. நானும் அனுப்ப மாட்டேன், அனுப்புறதில அனுப்ப விட மாட்டேன். காணாததுக்கு இந்த ஆக்கள்கிட்ட சொல்லி இந்த சாதி பிரச்சனையை எடுத்து இவட்ட லவ்வையும் நிப்பாட்டி விடுறேன்.